ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்தப்பற்று ஐந்தாவது பாடலில் தாயாகி என் உயிர் தந்தையுமாகி என் சர்க்குருவாய் தேயா பெரும் பதமாகி என் சத்திய தெய்வமுமாய் வாயார பாடும் நல் வாக்களித்து என் உள்ளம் மன்னுகின்ற தூய திரு நடராயா சிற்றம்பல ஜோதியனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சென்ற பதிவின் தொடர்ச்சி. பெருமான் ஞானதீப விளக்கம் ஸ்ரீமுக ஆண்டு கார்த்திகை புனர்பூச நட்சத்திரத்தில் உள்ளிருந்த விளக்கை திருமாளிகை புறத்தில் வைத்து தடைபடாது ஆராதியுங்கள் என்றார். புறம் என்பது புறத்தே ஜீவகாருண்யம் நாம் செய்து அகத்தே நம் உள் ஒரு விளக்கு எரிகிறது என்று அந்த விளக்கு இரண்டாம் திருமுறை 79 அம்மை திருப்பதிகம் பாடல் நாளில் கோவாத முத்தமே குறையாத மதியமே கோடாத மணிவிளக்கே என்பார். மேலும் 147 அனுபவ மாலை பாடல் 24 அருளாளர் வருகின்ற தருணம் இது தோழி, ஆயிரம் ஆயிரம் கோடி அணைவிளக்கு எட்டிடுக, திருளாயே பசுநெய்யே விடுக, மற்ற நெய்யே திருமேனிக்கு மாசு செய்தாலும் செய்யும் என்பார். ஆக நாம் விளங்க தீப விளக்கம் தேக நஷ்டம் கூறி நம்மை தெளிவுபடுத்தி தடைபடாது ஆராதியுங்கள் என்கின்றார். ஆக ஜீவதயவு புரிய புரிய நமக்கு ஆற்றல் கூட கூட ஆன்ம பிரகாசம் உண்டாகும். பிற உயிரை நீ காப்பாற்றியதால் உன் உயிர் பொருளை உபகார சக்தி காப்பாற்றும். அதனால் உள்ளொளி ஓங்கும். கரண ஒழுக்கத்தில் மனதை சிற்சபையின் கண்ணை நிறுத்தி பழகுதல் வேண்டும் என்பார். அதாவது புருவமத்தி. இப்பொழுது தடைபடாத ஆராதியுங்கள். இந்த கதவை சாத்திவிடப் போகிறேன். இனி கொஞ்ச காலம் எல்லோரும் ஆண்டவர் தீப முன்னியில் விளங்குகின்றபடியால் இப்போ தீப முன்னிலையில் விக்கிரகம் என்றால் விக்கிரகம் என்பது வேறு, தீபம் என்பது வேறு. அதேபோல் அருட்பிரகாச முன்னிலையில் புண்ணியம் பேசுவார் என்றால் முன்னிலை வகிப்பவர் வேறு, பேசுபவர் வேறு. ஆக தீப முன்னிலையில் அமர்ந்து நாம் கண்ணால் தீபத்தை நாம் புருவ மத்தி உள் பார்க்க பயிற்சி செய்கிறோம். நம் உள் உள்ள இறைவனை நாம் காண பயிற்சி செய்கிறோம். தீப முன்னிலையில் விளங்குகிறபடியால் என்கின்றார் ஐயா. மேலும் வேலாயுத முதலியாருக்கு கூறிய உபதேசத்தில் இன்னும் தெளிவாக்குகிறார். புருவ மத்தியில் வெண்தாமை மலர் மலர்ந்திருப்பதாக, அதன் மத்தியில் இந்த வடிவாய் ஒரு பீடம் இருப்பதாக, அதன் மத்தியில் அசையாது விளங்குகின்ற ஒரு தீபம், அந்த தீபத்தின் நடுவில் கடவுள் இருப்பதாய் பாவித்து சிவாய் என நாவசையாமல் நினைக்க வேண்டும். நினைப்பது தவம். நினைவு செயலாக்க ஜீவதயவு புரிந்து பூரணமானால் சுத்த சன்மார்க்க யோகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், அதனால் கிடைக்கப்பெறும் ஆற்றல் யாவும் கிடைக்கும். இதை நம்ப வேண்டும். மேலும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூலம் உயிர் இறக்கமே வழிபாடாக்கி செயல்பாடாக்கி அந்த குருநிலையை உணர்ந்த குருவினிடத்தில் தன்னை முழுவதுமாக ஒப்படைத்து நாம் வாழும்போது அத்துணை விளக்கங்களையும் கொள்ளலாம். அந்த ஜீவகாருண்ய உயிரிறக்கம் மூலம் பெற்று தீபத்தில் பெருமான் 3 நிலை கூறுகிறார். அதாவது ஒளி ஆசான், சோபை ஆச்சாரியன், பிரகாசம் குரு. ஆன்ம பிரகாசம் அடைய இவ்வுலகத்தில் உயர்பிறப்பாகிய மனித பிறப்பு பெற்றுக்கொண்ட நீங்கள் காலம் உள்ளபோதே அறிந்து அடையத்தக்க ஆன்மலாபம் பெற வேண்டும் என்கின்றார். ஆன்மலாபம் பெற உயிரிறக்கமாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் பாட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை. மேற்படி மற்ற தெய்வங்களால் மரணத்தை தடுக்க இயலாது. ஆனால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் தடுக்க இயலும். படைத்து காத்து துருசி நீக்குவித்து பக்குவம் வருவித்து அருளை பெறக்கூடிய வழிவை காட்டி நாம் மரணமில்லா பெருவாழ்வு அடையும் வரை அழைத்து செல்வார். நம்பனும் என்றுதான் வடலூர் பெருவழியில் எழுவார் மேடை அமைத்துள்ளார். இப்பொழுது யார் குரு என்பது தெளிவாக விளங்கும். தேயா பெரும்பதம் ஆகி, தேய்தல் என்றால் மெலிந்து மறைந்து போதுதல். இந்த அருள் தேயா பெரும்பதமாகி ஏறி நின்று இறங்காத நிறைவை தரக்கூடியது. அழியா வாழ்வை பெறுதற்குரிய சூதையும் சூழ்ச்சியையும் உளவையும் எனக்கு காட்டி அறிவித்து நீயலால் உலகத்தில் யார் எனவும் ஓதுகின்ற சூதனைத்தும் உளவனைத்தும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணர உரைத்தனையே என்கின்றார் ஐயா. என் சத்திய தெய்வம் தெய்வமுமாய் உண்மை என்பது ஒளி, பொய் என்பது இருள். ஆன்மா அனாதி. அதை காப்பாற்றி கடவுள் நிலை அறிந்து அம்மயமாக இதுவரை யாரும் வழிகாட்டவில்லை. ஆனால் இன்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருட்பிரகாசர் மூலம் இந்த சிற்ஜோதி இயலூர் ஆதி அந்தமென்றருளிய அருட்பெருஞ்சோதி. ஆமாம், இந்த அனாதியான ஜோதிதான். ஆனால் இப்பொழுது ஆதியாகி அந்தமாகிய மரணம் அடைந்து வருகிறது. ஆனால் ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியாகிய இப்பிறப்பிலேயே அந்தமிலா மரணமிலா பெருவாழ்வு கேட்டார் நம் பெருமான். எவ்வாறெனில் எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கு. அதனால்தான் அருள்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தில் இவர் உள் ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் என்கின்றார். என் சத்திய தெய்வம் இவருக்குத்தான் முதன் முதலில் பேரின்ப வாழ்வு வழங்கப்பட்டது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு உயிரிரக்கம் எவ்வளவோ அவ்வளவு உயிரிரக்கம் வைத்துதான் இறைவன் பெருமானை வருவிக்க உற்றார். இதனை என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இசைவித்து இவர் உள் பொருத்தி நிலை பெற்ற உலகில் வருவிக்க உற்ற கருணை வள்ளல் நீ என்கின்றார் இறைவனை. வாயார பாடும் நல் வாக்களித்து என் உள்ளம் நிலை பெற்ற தூய திரு நடராயா திருச்சிற்றம்பல ஜோதியனே. அதாவது மூலாதார ஒளி வயிற்றில் பைசந்தி எனும் காற்றாகி மத்தியமை எனும் நெஞ்சுப்பகுதிக்கு வரும்பொழுது அச்சரமாகி வைகாரி எனும் வாய் பகுதிக்கு வரும்பொழுது வாக்காக வெளிப்படுகிறது. இவர் உயிர்கருணையால் உள்ளொளி ஓங்க ஓங்க இவர் ஆண்டவரிடத்து கொண்ட பேரன்பால் பெரியன் அருட்பெருஞ்சோதி பெரும்புகளை பேசுதலே பெரும்பேடென்று உணர்ந்தார். இறைவன் இவர் உள்ளத்தில் குடிகொண்டதால் இவர் பாடியது யாவும் இறைவன் பாடியது. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தையின்றி நான் உரைக்கும் வார்த்தை என்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன்? நான் ஆர்? எனக்கென ஒரு ஞான உணர்வேது? சிவன் ஊன் நாடி நில்லா ஊழி என்கின்றார். மேலும் நான் உரைக்கும் வார்த்தையாவும் நாயகன் தன் வார்த்தை நம்பமினோ நமரங்கால் நல்ல தருணம் இதுவே என்கின்றார் ஐயா. தூய திருநடராயா. அன்று காற்றின் ஏக்கமாகிய மனதை வென்று நாதம் என்றனர். அது அன்று மரணமிலா பெருவாழ்வு. அது பூர்வ ஞான சிதம்பரம். ஆனால் இன்று நம் தூய திருநடராயர், அதாவது வெளியில் உள்ள கடவுளை நம் ஆன்மையறிவு கொண்டே அறிய ஜிவகாருண்ய ஒழுக்கம் வலியுறுத்தி ஜிவகாருண்ய ஒழுக்கம் மூலம் ஆன்ம அறிவு பெற்று அந்த அன்பு தூய அறிவாகி உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்றால் பார்த்தார், கண்டுகொண்டார், கனிந்து கொண்டார். கனிந்து கொண்டு ஆணி பொன்னம்பல ஆணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சி அற்புத காட்சியடி அம்மா, அற்புத காட்சியடி என்றார். மேலும் வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கு வந்தால் நல்ல வரம் பெறலாம் என்கின்றார். ஆக 100% நம்பணும், செயல்படணும். அறிவும் அன்பாக உடனாக தோன்றி எல்லா நன்மையும், அதாவது மனக்குறை நீக்கினல் வாழ்வழித்து என்றும் உறவாக இருக்கக்கூடிய தெய்வம் அருஜோதி தெய்வம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.